ஹாய் என் சொந்தங்களே, பாருங்கள் தலை தலைன்னு கொதிக்கிற மீன் குழம்பு பார்க்குறதுக்கு சிக்கன் மாதிரி இருக்கா? இதுதான் திரைச்சி மீனுன்னு சொல்லப்படுற பிள்ளை சுறா. இந்த மீனை வந்து நம்ம வந்து சிக்கன் டேஸ்ட்டில் வைக்க போகிறோம். எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு சிக்கன் மசாலா, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, மிளகுத்தூள் இவ்வளோத்தையும் அது கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பிசிறி வச்சு காய வச்சிடுங்க. காய மீன்ஸ் ஊற வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு இதையெல்லாம் போட்டு நம்ம பொரித்து எடுக்கணும். சிக்கன் பொரிக்கிற மாதிரி தான். நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இது ஒரு பக்கமாக வச்சுட்டு அடுத்ததாக ஒரு கடாயில் ஆயில் விட்டு நம்ம மட்டன் சிக்கனுக்கு தாளிக்க என்ன போடுவோமோ அதே பிரிஞ்சி இலை, பெருஞ்சீரகம் போடணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி நல்லா வதக்கி மூடி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் அரை மூடி தேங்காய், மஞ்சத்தூள், தனியாத்தூள், வத்தல் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கணும். கொஞ்சம் உப்பு. மசாலா நல்லா கொதித்து வரும்போது நம்ம பொரித்து வச்சுருக்கிற இந்த மீனை சேர்த்துக்கலாம். அப்படியே வேணாலும் சாப்பிடலாம். நம்ம குழம்பு டைப்பில் வைக்கிறதுனால இதில் போடுறோம்.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இது ஃபிஷ்ஷு சிக்ஸ்டி ஃபைவ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் டேஸ்ட்டில் இருக்கும். சில பேரால் கண்டு கூட பிடிக்க முடியாது. இது மீன் குழம்பா இல்லைன்னா சிக்கனான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.